கேளு நவீன்.
வசன், பசங்களா கையில ரிங்கு, கழுத்துல செயின், காதுல தோடு, கழட்டிடு.
அண்ணா அப்படியே ரெண்டு டீமும் என்ட்ரன்ஸ் கொடுத்துருங்கண்ணா. ஆஃப் டைம்ல கொடுத்தாலும் நீங்க தான் கொடுக்க போறீங்க. லைன் பேர் ரெடியா இருங்க.
மழை வரும்னு பயந்துட்டு இருந்தேன். இப்போ வெயில் சொல்லு நடி. அதுக்குள்ள நெருக்கிருங்க. அடுத்த டீமை கூப்பிட்டு ரெடியாக இருக்க சொன்னேன். ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கையில டீம் உள்ளே வரணும். கூப்பிட்டா எங்கே வர்றாங்க? மழையாக இருக்குது, சீக்கிரம் முடிக்கலான்னு பார்த்தா வர மாட்டேங்கிறேன்.
புங்கவாடி ஆனந்த் பிரதர்ஸ், தந்தை பெரியார் அரும்பாவூர் ரெடியா இருந்துக்கோங்க.
என்னது?
அடுத்த மேட்ச் உங்களுக்கு தான். ரெண்டு டீம் வெயிட் போட்டீங்க, ரெடியா இருந்துக்கோங்க. ஆனா இந்த டீம் வெளில போனோடனே உள்ள வர மாதிரி பாருங்கண்ணா.
அவர் பாரு நைட்ல இருந்து பாத்துட்டே இருக்காரு, அவருக்கே தெரியல.
ஏ மணி, எடைமேடைக்கு வாடாங்க. மணி உன்னை தான்டா, எடைமேடைக்கு வாடா.
Third
Third raid.
அக்கா தூங்கிட்டு இருக்காங்க, நான் வந்தால் வேணா கூப்பிட சொல்கிறேன். இன்னும் ஒரு மணிக்கு வந்தால் விடுங்க. நேரத்துக்கு சாப்பிட்றோம், தூங்குறோம், எல்லாம் வேலை நடக்குது. அதான் அதான் அதனால பிரச்சனை இல்லை. தூங்கிட்டு இருக்கிறேன், நான் வந்தானே கூப்பிடு.
மணி எடைமேடைக்கு வாடா. எத்தனை டைம்டா சொல்றது? கொஞ்சம் வேகமா நட.
தேர்ட் ரைடு தானே?
Time out.
Ready. Ready.
டேய், அந்த டைமருக்கு சப்ளை வரலடா. என்ன ஒயர் ஏதோ கழட்டி விட்டீங்களாடா?
ஏ தங்கம், அதை பாரு தங்கம். செல்வராஜ் சன் ஆஃப் தங்கத்தலையன்.
தமிழ் டைமருக்கு கனெக்ஷன் வரல, அங்கே ஏதோ பிரச்சனையா பாரு.
Twenty six.
Third raid.
இப்போ இருந்தே டிசிப்ளின் டீம்.
ஏய் தங்கம், போட்டு விடுவாங்க டைமர் எதுவும் ஓடல. ஏய் தங்கத்தலையா.
ஹலோ நடுவர்,
Two plus two four point. All out. அவர் உள்ள போனதுக்கு அப்புறம் நீங்க கேக்குறீங்க.
ஆ நடுவரையா, சின்ன பசங்கள்ல இருந்தே டிசிப்ளினை கொண்டு வரணும். ஏழு பேரும் பேசுகிறாங்க, கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க ரெண்டு பேரும்.
Anaiyampatti time out.
அது இப்போல இருந்தே அவங்கள கொண்டு வந்தால் தான் அவங்க ஒரு பெரிய பிளேயராக வரும்போது நல்லா வரும். இப்போ நம்ம கண்டுக்காம விட்டோம்னா பெரிய பிளேயர் ஆகி அப்புறம் அதே தான் ஃபாலோ பண்ணுவாங்க. அது எப்படி கண்டுக்க மாட்டாங்க? உங்களுக்குன்னு பவர் இருக்குது, டெக்னிக்கல் பாயிண்ட் கொடுங்க, மாறிடுவாங்க. கேட்குற நல்ல நடுவர்கள் கையில் தான் இருக்குது.
நான் அப்படியே ரெண்டு டீமும் என்ட்ரன்ஸ் கொடுத்துருங்கண்ணா. ஆஃப் டைம்லேயே கொடுத்துருங்க, கொடுக்குறேன்னு சொன்னீங்க.
எப்படி கேட்க மாட்டாங்க?
மணிமாரா என்ட்ரன்ஸ் கேளு.
டெக்னிக்கல் பாயிண்ட்டை கொடுத்தீங்கன்னா ஏன் கொடுத்தேன்னு கேட்க
ட்ரெயின் என்ட்ரன்ஸ் கேளு, டீம் என்ட்ரன்ஸ்.
கொடுங்க, வெளியே போகிறவங்க கார்டை போடுங்க, ஒரு கார்டு போடுங்க, நீங்கள் அதெல்லாம் மாறிடுவாங்க.
அண்ணா ரெண்டு டீமும் என்ட்ரன்ஸ் கொடுத்துருங்கண்ணா.
பெரிய மேட்ச்சில் எப்படி நடக்குது? இப்போ இருந்து அந்த பசங்களுக்கு நாம தான் மாற்றணும். நடுவர்கள் விட்டுட்டாங்கன்னா அதை அப்படியே வளர்ந்துருவாங்க. பெரிய பையனாகி அப்புறம் அதே ஃபாலோ பண்ணுவாங்க. இருப்பாங்க. நம்ம வந்து எப்படி வேணாலும் இருக்கட்டும், கிரவுண்டுக்குள்ளே வந்துட்டு அவன் பிளேயர் தானே, எல்லாருக்கும் ஒரே ரூல்ஸ் தானே. ஆளுக்கு ஒரு ரூல்ஸ், ஆளுக்கு ஒரு இதாக இருக்குது.
எத்தனை மணிக்கு கிளாஸ் எடுவாங்க? ஆ, சோசியல் கிளாஸ் மட்டும் தான் ஆறு மணி வரைக்கும். ஆறு மணி வரைக்கும் படிக்கவே மாட்டான், உட்காந்து கதை பேசிடுவான். அவனுக்கு எழுதி காமிச்சாலும் திருப்பி திருப்பி எழுதி.
ஆனையம்பட்டி ஒன்பது புள்ளிகள், அரும்பாக்கம் ஐந்து புள்ளிகள்.
வில்லேஜ் நேம் மேல தமிழ்லேயே போட்டிருக்கேன் பாருங்க, லொக்கேஷன் போட்டு.
ஏய் சிவப்பு சட்டை, ஏய் பாடும்போது மேலே தூக்கி அடிச்சிட்டு போறாங்கடா, ஓரமா நில்லுங்கடா. நல்ல அடிதான், சப்போர்ட் இல்லை. பத்து அஞ்சு. ஏய் விசிலுக்கு ஒபே பண்ணுங்கப்பா.
நான் அரும்பா அரும்பாவூர் புங்கவாடி ஆனந்த் பிரதர்ஸ் ரெடியா இருங்கண்ணா, மேட்ச் முடிஞ்சு உள்ள வாங்க.
ஆணையம்பட்டி பத்து, நாவக்குறிச்சி ஐந்து, நாவக்குறிச்சி ஆறு. Third right. Captain கவனத்திற்கு கடைசி ஐந்து நிமிடங்கள். ஆணையம்பட்டி பதினொன்னு, நாவக்குறிச்சி அஞ்சு, நாவக்குறிச்சி ஆறு. ஆணையம்பட்டி பதினொன்னு, நாவக்குறிச்சி ஆறு.
ரவி, அடுத்த டீம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ற ரவி, சீக்கிரமா வர சொல்லு.
ஏய் குட்டி பையா ஓரமா வாடா, டேய் உன்னை தூக்கி அடிச்சிருவாங்கடா உன் மேல.
இதற்கு அடுத்தபடியாக அரும்பாவூர் தந்தை பெரியார் நடு புங்கவாடி ஆனந்த் பிரதர்ஸ். நம்ம மேட்ச் முடியும் போது ரெடியா இருங்க. அதற்கு அடுத்தபடியாக Naduvalur N T R Pungavari A P J Kalam boys weight போட வேணாம். நடுவலூர் வெயிட் போட்டாங்க, Pungavari A P J Kalam boys weight போடுவாங்க.
வெயிட்டு போடுறது டீம் ரெடியாக வச்சு டக்கு டக்கு டக்குன்னு இறத்துனீங்கன்னா மழை வர்றது, திடீர்னு மழை கிழ வந்துருச்சுன்னா அப்புறம் மறுபடியும் எத்தனை மணி நேரம் நிறுத்தணும்னு சொல்ல முடியாது. ஆமாம், அது உங்கள் கையில் தான் இருக்குது.
ஆனைமட்டி பதினோரு வெற்றி புள்ளிகளும் நாகக்குறிச்சி ஏழு வெற்றி புள்ளிகளும் பெற்று சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்றனர். ஆட்டத்தின் இறுதி மூன்று நிமிடங்கள். இரு அணி கேப்டன் கவனத்திற்கு லாஸ்ட் த்ரீ மினிட்.
மேகம் பாரு போய்கிட்டே தான் இருக்குது, எவ்வளோ ஸ்பீடாக போகுது. போயிட்டே இருக்கு.
ஸ்ப்ரே எடுத்துருவாங்கடா. இல்லை எடுத்துருவாங்க, டேபிள் வைங்கடா. அப்படியே எல்லாத்தையும் எடுத்துருவாங்கடா. ஜெயக்குமார் எடுத்துருவா. நாகக்குறிச்சி எட்டு வெற்றி புள்ளிகளும் ஆனைமட்டை பதிமூன்று வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளன.
டேய் ஓரமாக வாங்கடா, நீங்கள் தான்டா தெரியுறீங்க. சோப்பு சட்டை ஓரமாக வாங்கடா, நீங்கள் தான்டா தெரியுறீங்க.
ஆனைமட்டை பதினஞ்சு வெற்றி புள்ளிகளும்
ஏன் டீம் உள்ளே வந்துடும்.
Win by Anaiyampatti.